நண்பர்களே, ஒரு பிரம்மாண்டமான கப்பலில் நீங்கள் பயணம் செய்வதாக வைத்துக் கொள்வோம். எதிர்பாராத சூழலில் அந்த கப்பல் கடலில் மூழ்கத் தொடங்குகிறது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஒரு சிறிய மீட்பு படகுட்டுமே அங்கு இருக்கிறது. அதில் உங்களுக்கு ஒரு இடமும் நீங்கள் விரும்பும் ஒரே ஒரு பொருளை எடுத்துச் செல்லவும் மட்டுமே அனுமதி உண்டு. உங்கள் கண் முன்னால் தங்கம் அடங்கிய பெட்டி, நெருக்கமான உறவுகளின் புகைப்படம், முதலுதவி பெட்டி, வழிகாட்டும் வரைபடம், 4 பொருட்கள் இருக்கின்றன. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் அந்த ஒரு பொருள் உங்களை பற்றி இதுவரை நீங்கள் அறியாத ஒரு ஆழமான உண்மையை வெளிப்படுத்தப் போகிறது. தேர்வு 1, தங்கப்பெட்டி, தி ஆம்பிஷியஸ் அச்சீவர். தங்கத்தை தேர்ந்தெடுத்த நீங்கள் வாழ்க்கையை எப்படி கட்டி எழுப்ப வேண்டும் என்பதில் தெளிவான பார்வை கொண்டவர். உங்களை பொறுத்தவரை செல்வம் என்பது வெறும் ஆடம்பரம் அல்ல, அது ஒரு பாதுகாப்பு கவசம். இழந்தவற்றை மீண்டும் மீட்டெடுக்கவும் உங்களை சார்ந்திருப்பவர்களுக்கு ஒரு வளமான எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கவும் ஒரு வலுவான அடித்தளம் தேவை என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்கும் அதே வேளையில் அறிவார்ந்த திட்டமிடல் மூலம் சவால்களை சந்திக்கும் ஒரு சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நீங்கள். தேர்வு 2, குடும்ப புகைப்படம், தி இமோஷனல் சவுல். புகைப்படத்தை தேர்ந்தெடுத்த நீங்கள் மனித உணர்வுகளுக்கு அதிக மதிப்பளிப்பவர். இந்த உலகில் செல்வம் என்பது இன்று இருக்கும், நாளை மறைந்துவிடும். ஆனால் நாம் நேசிக்கும் மனிதர்களுடன் பகிரும் அன்பும் நினைவுகளும் மட்டுமே என்றும் நிலைத்து நிற்கும் என்று நீங்கள் ஆழமாக நம்புகிறீர்கள். தேர்வு 3, முதல் உதவி பெட்டி, த நேச்சுரல் லீடர். முதல் உதவி பெட்டியை தேர்ந்தெடுத்த நீங்க ஒரு ஆக்ஷன் ஓரியன்டட் நபர். ஆபத்து காலத்துல மத்தவங்க பதட்டப்படும் போது நீங்க மட்டும் நிதானமா யோசிச்சு மத்தவங்களை காப்பாத்த நினைப்பீங்க. உங்ககிட்ட ஒரு தலைமை பண்பு, லீடர்ஷிப் இருக்கு. சுயநலம் பார்க்காம மத்தவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிற உங்க குணம் உங்களை ஒரு ஹீரோவா மாத்துது. தேர்வு 4, கடல் வரைபடம், த விஷனரி திங்கர். வரைபடத்தை தேர்ந்தெடுத்த நீங்கள் எதையும் ஆழமாக சிந்திக்கும் திறன் கொண்டவர். ஆபத்தான சூழலிலும் வெறும் உயிர் பிழைப்பதை மட்டும் இலக்காக கொள்ளாமல் அடுத்தது என்ன, எப்படி முன்னேற வேண்டும் என்பதற்கான தீர்வை தேடும் ஒரு தொலைநோக்கு பார்வை உங்களிடம் இருக்கிறது.